Good morning. உங்களை காலையில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த நாளில் ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. என்னிடம் ஆவியின் மனம் செயல்படுகிறது. அந்த ஆவியின் மனம் சிருஷ்டிகருடைய மனம் போலவே இருக்கிறது. நான் எங்க இருந்தா என்ன, நான் நேர்மையாக வாழுவேன். என் மனைவியுடன், என் கணவனுடன் வேலை செய்யும் இடங்களில் அல்லது கல்லூரியிலேயோ அல்லது பள்ளிக்கூடத்திலேயோ எங்க இருந்தாலும் எங்க வாழ்ந்தாலும் நேர்மையாகவே செயல்படுவேன், அப்படியே வாழ்வேன் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுங்க. மைண்ட்ல திங்க் பண்ணுங்க, உள்ளத்துல நினைத்து கொண்டே இருங்க. அதுவே வாழ்க்கையா மாறும். என் மனைவி, என் கணவனை, என்னுடைய பிள்ளைகளை, மற்றவர்களை என்னுடைய ஆவியின் மனதோடு அன்பு கூறுவேன். மரியாதையா பார்த்து அவளை நடத்துவேன். நான் என் மனைவிக்கு, என் கணவனுக்கு, என் பெற்றோருக்கு, என் பிள்ளைகளுக்கு, நான் போகிற சபைக்கு, இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமான மகனாக மகளாக வாழ்வேன். அப்படி தீர்மானம் எடுங்க, அப்படியே வாழுங்க. அதுக்கு பிறகுதான் அங்க ஜெபம் பண்ணணும். ஆமேன். என் மனதில, என் எண்ணத்துல, என் உணர்வுல தேவனை பிரியப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழும்படி இந்த நாளிலே நான் உறுதியான தீர்மானம் எடுக்கிறேன். விசுவாசிங்க, விசுவாச ஆவியோட பேசுங்க. எவைகளை விசுவாசிக்கிறீர்களோ அவைகளை விசுவாசத்தோடு பேசுங்க. இன்னைக்கு ஆசீர்வாதத்தில் நிரம்பி வாழ்கிற வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. நாளைக்கு சந்திப்போமா? கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.